எதுக்குமா நீ அழுதுகிட்டே வர?
தம்பி வேணாண்டா, உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே நீ தானே தாண்டா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்படி நீ என்ன வெறுத்து இப்படி ஆசிரமத்தில் விடுறேன்னு கூட்டிட்டு போறியேடா. இதுக்கப்புறம் நான் எதுக்குடா உயிரோட இருக்கணும்? எனக்கு எதை வாங்கி கொடு, நான் போய் சேர்றேன். ஆனா உன்னை விட்டுட்டு இருன்னு மட்டும் சொல்லாதடா.
இங்க பாரு, போனா போகுதுன்னு உன்னைய வெளியே அனுப்பக்கூடாதுன்னு தான் ஆசிரமத்துல கூட்டிட்டு போய் விடுறேன். அங்க ஒழுங்கா இருக்கணும். சும்மா என்கிட்ட இந்த ஒப்பாரி வச்சுக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காத. வீட்டுல பாவம்னு விட்டா ஒழுங்கா இருக்கிறது இல்ல. என்னையும் உன் வீட்டுக்கு வந்த மருமவளையும் குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா? எத்தனை நாள் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி பண்ணாத பண்ணாதுன்னு. சொல்றதை கேட்காம உன் இஷ்டத்துக்கு பண்ணினா அப்புறம் உன்னை கூட்டிட்டு போய் தான் விடுவேன்.
தம்பி வாய் தவறி சொல்லிட்டேன்டா, இனி நான் அப்படி பண்ண மாட்டேன்டா. சாகிற வரைக்கும் நான் உன் கூடயே இருந்துக்கிறேன்டா. எனக்கு எதை வாங்கி கொடு, நான் மழை ஏற போக மாட்டேன்டா.
அந்த பாவத்தை நான் தலையில சுமக்கிறதுக்கா? உன்னையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன். அங்கேயாவது போய் ஒழுங்கா இரு, புரணி பேசிக்கிட்டு இருக்காம.
டே தம்பி வேணாண்டா, நான் வீட்டில் ஒரு வேலைக்காரியா கூட இருந்துடுறேன்டா.
எதுக்கு உன்னை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா என் பொண்டாட்டி என்னைய திட்டுறதுக்கா? எதுக்கு இதை கூட்டிட்டு வந்தேன்னு என் வாழ்க்கை கெட்டு போறதுக்கா? எல்லார் வீட்லயும் பசங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கும் பெத்தவங்க. ஆனா என் வாழ்க்கை கெட்டு போகணும்னு நீ நினைக்கிறல்ல.
டே தம்பி அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடா.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ எல்லாம் நினைக்கிற ஆள் தான். நான் கெட்டு போகணும்னு நினைக்கிற. அதனால உன் கூட இருந்தோம்னா எனக்கு தான் ஆபத்து. நீ அங்க போய் இருக்கிறது தான் உனக்கும் நல்லது, என் வாழ்க்கைக்கும் நல்லது. அப்பதான் என் பொண்டாட்டிக்கும் என் கூட நிம்மதியா வாழ்வா. சும்மா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காத, வாயை வச்சுட்டு வாக்காமன்னு சொல்லிட்டேன்.
ஆண்டவனே, எந்த ஒரு பெத்தவங்களுக்கு இந்த ஒரு சோதனை வந்துடக்கூடாதுப்பா.
வீட்டுல நீங்க ஒழுங்கா இருந்தா நாங்க எதுக்கு கூட்டிட்டு வந்து விடுறோம்? பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்க கூடாதுன்னு எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் வீட்டுல நிம்மதி இல்லைன்னா அப்புறம் என்ன பண்றது? நிம்மதியை கெடுக்கிறவங்கள வெளியே அனுப்பித்தானே ஆகணும்.
ஐயோ ஆண்டவனே, நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேனே தெரியலையே. இந்த ஜென்மத்துல இப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறேனே. ஐயோ ஆண்டவனே.
அப்பா எங்க போயிருப்பாருன்னு ஒன்னும் தெரியலையே.
எங்கேயும் மாமா நம்ம கிட்ட சொல்லாம போக மாட்டாருங்க. இன்னைக்குதான் இப்படி. அதுவும் அவர் வீட்லயே தான் இருங்க மாமா, இந்த போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்ததுதான். முத்து,
ஆ அக்கா வாங்கக்கா.
எங்கம்மா போனீங்க?
வேலைக்கு போயிட்டேங்கக்கா.
நீ எங்கம்மா போன? அக்கா, நான் அந்த துணி துவைக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். ஏமா, ஒரு உடம்பு சரியில்லாத ஆளு வீட்டுல இருக்கும்போது இப்படி ஆள் ஆளுக்கு தனியா ஒத்தையில விட்டுட்டு போலாமா?
என்னங்கக்கா?
நீங்க பாட்டு விட்டுட்டு போயிட்டீங்க, அவர் பாட்டுக்கு ரூம்ல மயங்கி விழுந்து கிடக்குறாரு.
ஐயோ அக்கா, என்ன சொல்றீங்க?
என் வீட்டுல இருந்து மீனுக்கு உப்பு வாங்கிட்டு வாயா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரனை அனுப்பி விட்டேன். அந்த ஆளு புலம்பிக்கிட்டே வந்தது. வந்ததுக்கு அப்புறம் இங்க கடை திறந்துருக்கும் போல இருக்கு, ஆள் யாரும் இல்ல. உப்பு அவரும் அங்க இங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துருக்கு, ஆளே காணோம். சரி உள்ள எதுவும் இருக்காங்களே என்னவோன்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தா அவரு உள்ள மயங்கி கிடந்திருக்காரு.
ஐயோ
ஐயோ, இப்ப எங்க எங்க மாமா? அவர் உள்ள மயங்கி கிடக்கும். அந்த நேரம் பார்த்து உங்க அத்தை தங்கம் வந்திருக்குது. வந்தோடனையும் ஐயோ இவருக்கு இப்படி ஆகி போச்சுப்பா, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரன் உங்க அம்மா வந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க.
அட கடவுளே, ஐயோ.
உங்களுக்கு தெரியாதா?
இல்லைங்களேக்கா, இந்த கடை சாத்தி கிடக்குது, இந்த வீடும் சும்மா ஒர்க்கழிச்சு வச்சிருக்காங்க. ஆளையும் காணோம் ஒன்னையும் காணோம், எங்க போனாங்கன்னு ஒன்றும் தெரியாம தான் நானும் அவளும் புலம்பிட்டு கிடக்குறோம். எங்க போனாரு சொல்லாம கொள்ளாமன்னு. கொஞ்ச நேரம் விட்டா நானே போய் அங்கங்கேயும் தேடிட்டு வரணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே அண்ணன் வீட்டுக்கு எதுவும் போயிருக்காருன்னு பார்த்தா அங்கே அண்ணன் வீடு பூட்டி கிடக்குது. கேட்டதுக்கு அண்ணனும் அண்ணியும் அங்கே ஊட்டி போயிருக்காங்க, இன்னும் வரலன்னாங்க. அதனால அங்கேயும் போல வேற எங்கே போயிருப்பாருன்னு சொல்லி ஒரே யோசனையா இருந்துச்சு.
இதுதான்பா நடந்துச்சு. அதனாலதான் இவர் தூக்கி போட்டு போகவும் எனக்கு சங்கடமா போச்சு. அதான் சரி உங்களுக்கு தெரியுமோ என்னவோ தெரியல, சரி ஒருவேளை ஆஸ்பத்திரியில எதுவும் கூட்டிட்டு வந்துட்டாங்களே என்னவோ, என் புருஷனும் வேற வரலையேன்ட்டு தான் வெக்கு வெக்குன்னு ஓடி வந்தேன். இங்க உங்களுக்கே தெரியலன்றீங்க.
இந்த ஆஸ்பத்திரிங்கக்கா கூட்டிட்டு போயிருக்காங்க?
இந்த ஆர்கே ஆஸ்பத்திரி தான்.
அங்கேயா? சரிங்கக்கா, நான் என்ன ஏதுன்னு போய் பார்க்குறேன்.
ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா, போய் பாருங்க போங்க.
சரி வாசல்வி, சீக்கிரம் போவோம்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நீங்க மட்டும் சொல்லலைன்னா என்ன ஆயிருக்குமோ ஏதாயிருக்குமோ. இல்லம்மா, உடம்பு சரியில்லாதவரை அப்படி ஒத்தையில விட்டுட்டு போக கூடாது. பார்த்து சூதானமா நீங்க தான் வச்சுக்கணும். இப்படியாவும் நினைச்சு பார்க்கலையேக்கா. ஏ ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பார்த்து தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போங்க போங்க, மணி ஆயிடுச்சு. தம்பி வேற முன்னாடியே நடந்து போறான், போ போ. ஆ சரிங்கக்கா. பரவாயில்ல, ஒரு பிள்ளையும் ஒரு நல்ல மருமவளும் இருக்கிறதுனால ஒரு காய்ச்ச தலைவலன்னோன்னு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இந்த இப்போ மயக்கம் போட்டு விழுந்தோடனே ஓடுறாங்க. இதுவே வேற ஒருத்தவங்கள இருந்தா போவாங்களே. புள்ளன்னு பிறந்தா இப்படி பிறக்கணும். அது என்னமோ தெரியல, கடவுள் நல்லவங்களையே தான் ஜோதிக்கிறாரு. அடடடடா, இப்படி ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு ராத்திரி நேரத்துல எங்கிட்டாவது விழுந்து வாடுறதுக்கா? கம்முன்னு உட்காந்து ஆடுங்கம்மா. மா ஓடி பிடிச்சி விளையாடுறோம்மா. இந்த ஓடி பிடிச்சி கீடி பிடிச்செல்லாம் வேணாம், கம்முன்னு உட்காந்து ஆடுங்க. எங்கிட்டாவது விழுந்துட்டீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். கம்முன்னு உட்காருங்க. இல்லையே எல்லாரும் உள்ள போங்க, கதவு இழுத்து போட்டு சாத்துறேன்.
சரிப்பா.
ஏய் சரிப்பா, அத்தை திட்டுறாங்க, வாங்க எல்லாம் உட்கார்ந்து விளையாடலாம்.
உட்காந்து என்னப்பா விளையாடுறது, எல்லாம் போர் அடிக்குது. 4 பேர் இருக்கோம்ல, கேரம் போர்டு விளையாடலாமா? அண்ணி என்னோட கேரம் போர்டு உடஞ்சு போச்சுல. சோ இப்போ என்ன பண்றது? ராஜாராணி
அதெல்லாம் சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், 4 பேர் தானே இருக்கோம்.
சரி, இப்போ பேசுற குதிரை குதிரை யார் அந்த இது?
ஆ ஓகே, அதுவே விளையாடலாம். சரி வாங்கப்பா. குதிரை குதிரை எங்க போற?
தண்ணி குடிக்க
கல்லெடுத்து அடிப்பேன்.
ராஜா கிட்ட சொல்லுவேன்.
சரி சரி, படுத்துக்கோ படுத்துக்கோ.
ஏ நான் போயிட்டேன்.
குதிரை குதிரை எங்க போற?
தண்ணி குடிக்க
கல்லெடுத்து அடிப்பேன்.
ராஜா கிட்ட சொல்லுவேன்.
சரி சரி, நீ படுத்துக்கோ நீ படுத்துக்கோ.
சரி சரி, அவ அவ தலையில யார் யாருன்னு எழுதியிருக்காங்களோ அதுபடி தானே நடக்கும். அவனுக்கு என்ன இனிமேல் ஒரு புள்ள பிறந்தா வரப்போகுது, எங்கிட்டாவது என்ன மூலையிலையாவது இருப்பா, பிறந்து வளர்ந்து கரெக்டாக நேரத்துக்கு வருவா. பாவம் அந்த அத்தையும் மாமாவும் தான், அவங்க தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னடா நம்ம பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாம போச்சேன்னு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கற்பனுக்கு முடிய நேர்ந்து விட்டு வந்துட்டாங்கல்ல, நீ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ம். ஏக்கா எங்கே போனேன் இன்ன வரைக்கும்? தோட்டத்துக்கு தான் போனேன். உங்கள் மாமா ஆளையே காணலையே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு போனேன். அவரு தான் அந்த இடத்துல எல்லாம் புல்லு பிடிங்கி விட்டு நாளைக்கு தண்ணி விடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு. ராத்திரி பொழுதுபட்ட நேரத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் தோட்டத்தில்? பூச்செல்லாம் கிடக்கும். கம்முன்னு காலையில் வெள்ளனையே போய் எந்திரிச்சு பார்த்தா வேலையாவாதா? ராத்திரி அங்கே உட்காந்துக்கிட்டு. இல்லத்த அண்ணன் தோட்டத்துலேயும் பார்க்கணும் அங்கேயும் பார்க்கணும்ல, அதான். பகல் முழுக்க நம்மளாம் வீட்டில் தான் இருக்கோம். அப்போ போனால் ஆள் ஆளுக்கு ஒரு தோட்டத்துலேருந்து வேலை முடிய போகுது. இந்த பையன் வேற போய் அங்கேயே உட்காந்து தூங்க வேண்டியது. நாளைக்கு போகும்போது பாயம் தலைவணி எடுத்து கொடுமா, போகும்போது அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அங்கேயே படுத்து தூங்கட்டும். வீடு வாசல் இருக்கிறதையே மறந்து போடுறான் காடு கரைக்குன்னு போனேன். அவங்க ஃபோன் பண்ணாங்களாமா? எங்கே இருக்காங்க, என்ன ஏது வராங்களான்னு எதுவும் சொன்னாங்களா? அது ஒன்றும் ஃபோன் பண்ணலைங்க அத்தை. ஃபோன் பண்ணலையா? அவங்க ஃபோன் பண்ணலைன்னா என்ன, நீ ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே? அப்புறம் என்ன நினைப்பாங்க, நம்ம வந்துட்டோம் இங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி கேட்கல உமா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க? ஆ, ஒரு ஃபோன் பண்ணி கேளு. ஆ சரிங்க அத்தை. அதுவும் இல்லாமல் பிள்ளைங்களும் ஏங்கி போயிருங்க, என்னடா அப்பா அம்மா அங்கே போனாங்களே இன்னும் வரலையே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துக்கிட்டு இருக்குங்க. ஃபோன் பண்ணி கொடுமா, பேசட்டும். ம் சரிங்க அத்தை. பாவம் மகா அப்பா அம்மாவுக்கும் கொஞ்சம் கூட ஓய்வே இல்லை. இந்த இங்கே வர்றதா அங்கே போகிறதா, அந்த பிரச்சனையை பார்க்கவா இந்த பிரச்சனையை பார்க்கவா, பாவம் அவங்க இந்த வயசான காலத்தில் எம்பிட்டு கஷ்டம் பார்த்தியாமா? ம் ஆமாங்க அத்தை.
ஆ சொல்லுமா உமா.
அண்ணே என்னங்கண்ணே பண்றீங்க?
என்ன பண்ணுமோ, இந்த ஊருக்கு வந்துகிட்டு இருக்கோமா.
ஊருக்கு வரீங்களா? என்னண்ணே இருந்துட்டு வரேன்னு தான் சொன்னீங்க, எப்படி வரத்துக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியலன்னு சொல்லிட்டு போனீங்க, திடுதுப்புன்னு கிளம்புறேன்றீங்க, எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்லண்ணே?
பிரச்சனை இல்லை எதுவும் இல்லைம்மா. என்னத்த சொல்றது, அவர் தான் ரொம்ப இதாக இருக்காரு. அது அங்க இருந்தா சரிப்பட்டு வராது, அதான் இங்கிட்ட தான் கூட்டிட்டு வருவோம்னு சொல்லிட்டு மகா அவங்க வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க. அப்புறம் தான் அத்தை மாமா எல்லாரும் சொல்லவும் தான் சரி அங்க விட்டா அப்படி இருக்கும், கொஞ்ச நாளைக்கு இங்க தனியா கூட்டிட்டு வந்தா ஓரளவு இதா திருந்தி இருப்பாரான்னு பாப்போம்னு தான் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
எல்லாரும் வராங்களா?
இல்லம்மா அவங்களா வரல, நானு அப்புறம் உங்க அண்ணி அப்புறம் அவரு, நாங்க 3 பேரும் தான்.
ஓ சரிண்ணே சரிண்ணே. அப்போனா இங்கே வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிடுங்க, நான் இங்கே சமைச்சு வச்சிடுறேன், எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம் சரியா? அங்கே வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காம ராத்திரி நேரத்தில், அந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க?
அட சமையல்லாம் ஒன்றும் செய்ய வேணாமா, நாங்க இப்பதானே கிளம்பணும். எப்படியும் வீட்டுக்கு வர்றதுக்கே எப்படியும் 4 மணி 5 மணி ஆயிரும். அந்த நேரத்துல எங்கிட்டு போய் நாங்க சாப்பிட போறோம்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். சரியா? பிள்ளைங்களாம் என்ன பண்ணுதுங்க?
அவங்கெல்லாம் சமத்தா இந்த சாப்பிட்டுட்டு இந்த வெளியே விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் படுக்கையை விரிச்சு விட்டு படுக்க வைக்கணும்.
சரிம்மா, பிள்ளைங்களை மட்டும் பாத்துக்க சரியா? நாங்க வந்துடுறோம்.
ம் சரிங்கண்ணே. எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சரியா? நீ எதுவும் இது பண்ணாத. சாமி எங்க?
தோட்டத்தில் இருக்காருண்ணே. இன்னும் வீட்டுக்கு வரல, இப்போ தான் போயிட்டு வந்தேன். அப்புறமேட்டுக்கு வரேன்னாரு, அப்புறம் தான் நான் வந்துட்டேன்.
தண்ணியெல்லாம் பார்த்துட்டு கஷ்டமெல்லாம் பட வேணாம்னு சொல்லுமா. நான் தான் வந்துட்டேன், நான் வந்து பாத்துக்கிறேன்னு சொல்லு சரியா?
ஆ சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பத்திரமா வாங்க.
என்னங்க உமாவா?
நான் இன்னைக்கு வரலன்னா என்ன ஆயிருக்கும் டாக்டர்? இப்போ என் வீட்டுக்காருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஏதாவதுனாலும் சொல்லுங்க டாக்டர். எப்படி செலவு பண்ணாலும் சரி, என் புருஷனை பழையபடி கொண்டு வரணும் டாக்டர்.
ஏம்மா இங்கே பாருங்க, வயசான காலத்தில் எல்லாத்துக்குமே இந்த ப்ரெஷர் வர்றது, சுகர் வர்றது எல்லாமே இப்போல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. முதல்ல எல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேத்துக்கு இருக்கும், இப்போ நார்மலாக எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால தான் அவர் மயங்கி விழுந்திருக்காரு. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை சரிங்களா? நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. கரெக்டான டேப்லெட் எடுத்துட்டு சாப்பாடு எடுத்துக்க சொல்லுங்க. கரெக்டாக ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் இல்லாமல் இருந்தால் தான் பிரச்சனையே.
சரிங்க டாக்டர், நான் பார்த்துக்கிறேன் டாக்டர்.
அது மட்டும் இல்லாமல் வயசானவர், அவரை இனிமேல் தனியாக விடுறது வந்து ரொம்ப தப்பு தான். ஏன்னா கூட பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். தனியாக ஒத்தையில் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் 1008 வேலைகள் இருக்குது. அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிஸை பார்க்கறதுக்கே நேரம் இல்லை. இதில் எங்கே வயசானவங்களை பார்க்க நேரம் இருக்குது? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கூட இருந்து அவரை பார்த்துக்கோங்க. ஏன்னா எங்கிட்டாவது வழியில் மயங்கி விழுந்துட்டாலும் பிரச்சனை தான். அதுவும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது கேஸ் ஸ்டவ்ஸ் ஏதாவது நம்ம ஒர்க் வேலை செஞ்சுட்டு இருக்க நேரத்தில் ஏதோ மயங்கி விழுந்துட்டு ஏதானாலும் பிரச்சனை தான். அதனால அவர் கூடயே பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட எந்த வேலையும் சொல்லாமல் ரெஸ்ட் எடுக்க விடுங்க.
சரிங்க டாக்டர், நான் பார்த்துக்கிறேன் டாக்டர்.
இங்கே தான் உட்காந்துருக்காரு மாடசாமி அண்ணா. அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்கு? வந்துட்டீங்களாப்பா? ஏன்பா தனியா ஒத்தையில விட்டுட்டு போவீங்க? மயங்கி விழுந்து கிடந்தாரியா. நான் மட்டும் இல்லைன்னு வைக்கி இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கூட தெரியலையா? இல்லனே, எப்பயும் சரியா இருக்கும். ஏதோ இன்னைக்கு தானே தப்பா போச்சு. எதுவும் பிரச்சனை இல்லை இல்லைண்ணே. டாக்டர் உள்ள போயிருக்காரியா, போய் பாருங்க போங்க. சரிங்கண்ணே. எம்மாடி, எனக்கெல்லாம் உதவின்னு ஒருத்தர் கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்க, தலைகீழா நின்னாவது அந்த செஞ்சு முடிச்சுட்டு தான் மறுவேலை. நமக்கு யாராவது கஷ்டம்னு சொல்லி வந்துட்டாங்கன்னு வையே, உதவி செய்யலைன்னா கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும்.
சரிங்க சரிங்க.
ஏன்னா கர்ணருக்கு அப்புறம் இந்த உதவி அப்படின்னா முத இடத்துல இருக்கிறது யாரு என் ஊர்லனா இந்த மாடசாமி தான். யாரு கேட்டாலும் எப்படி யாரு கேட்டாலும் அள்ளி இறைச்சிருவேன். ஆனா நம்ம தாம உதவி செய்யறோம், ஆனா நமக்கு எவனும் செய்ய மாட்டானுங்க.
ஐயோ, நல்லா வசமா வந்து மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே. போட்டு அருவியா அறுத்து எடுக்கிறாரு. எப்பதான் இந்த விடியோன்னு இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து நைட்டு ஷிஃப்ட் நமக்கு தான். ஐயோ சிக்கனே.
இப்ப கூடமா என் பொண்டாட்டி எதுக்குங்க நீங்க போய் எல்லாத்துக்கும் உதவி செய்றீங்க, உங்களுக்கு யாரு செய்யறா வைக்கிறா அப்படின்னு திட்டுவா. ஆனா நான்லாம் பேச்ச கேட்க மாட்டேமா. ஒருத்தங்க கஷ்டம்னு வந்து என் கண்ணு முன்னாடி பாத்துட்டேன்னா அவங்களுக்கு செய்யணும். செய்யலைன்னா எனக்கெல்லாம் தூக்கமே வராதுமா. அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதி. யாரு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேம்மா. இப்ப கூட பாரு, என் நண்பனுங்க வந்துட்டு 100 200ன்னு கேட்பானுங்க. எனக்கு தெரியும் அவங்க குடிக்கிறதுக்கு தான் கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நமக்கு இந்த குடி கிடி எதுவுமே பிடிக்காதுமா. அதெல்லாம் கையில தொட்டு கூட பார்க்க மாட்டேம்மா. அப்படிப்பட்ட ஆளு நானால அவங்க எதுக்கு தான் கேக்குறாங்கன்னு தெரிஞ்சும் கஷ்டம்னு சொல்றாங்களேன்னு நான்லாம் கணக்கு பார்க்காம குடுக்குற ஆளுமா. அப்படித்தான் இவர் மயங்கி விழுந்த உடனே நான் பதறி போயிட்டேன். நம்ம முன்னாடி இப்படி மயங்கி விழுந்து கிடக்குறாரே, நம்ம தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வரணுமா இல்லையா அப்படின்னு கழுத்துல தூக்கி போட்டு, எப்படி தெரியுமாமா, சரியான கணம், கழுத்துல தூக்கி போட்டு சும்மா சட்டக்கு சட்டக்குன்னு வந்தேன் பாரு. ஊருக்காரங்க எல்லாம் வாய பொழந்துட்டானுங்க. என்னப்பா நீ இந்த பாகுபலி படம் இருக்குல்லம்மா, அதுல எப்படி அந்த சிவலிங்கத்தை தூக்கிட்டு அந்த பிரபாச ஏதோ ஒரு சின்ன பையன் வருவான்ல, அந்த மாதிரி நான் தூக்கிக்கிட்டு வரும்போது ஊர்க்காரங்களே அட்டட்டட்டட்டட்டட்டா இம்புட்டு ஆரோக்கியமா இப்படி ஒரு கட்டுமஸ்தான ஆளை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு பெருமையா பேசுனாங்கம்மா.
ஐயோ இன்னைக்கு மாட்டினேன். ஐயோ இந்த ஆளு இன்னைக்குள்ள விட மாட்டான் போல இருக்கே. இருங்க, எனக்கு கொஞ்சம் வெக்க இருக்கு, நான் போயிட்டு மெடிக்கல் வரைக்கும் போயிட்டு வரேன்.
எம்மாடி எம்மாடி இதை கேட்டுவிட்டு போ.
ஐயோ பாத்ரூம் போனா கூட விட மாட்டான் போல இருக்கே இந்த ஆளு.
அந்த காலத்துலம்மா என் பொண்டாட்டி எனக்கும் காதலிச்சு கல்யாணம். நான் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு வாரேன், என் மாமனார் உடம்பு சரியில்லாம இருக்காரு. அந்த நிமிஷம் எனக்கு அவ்வளோ கஷ்டமா போச்சுமா. நீ இரு, என் மாமனார் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில விட்டுட்டு தான் நான் உன் கழுத்துல தாலியை கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவரை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில விட்டு அவருக்கு மருத்துவ செலவை பார்த்து அவர் கண்ணு முன்னாடி என் பொண்டாட்டி கழுத்துல தாலியை கட்டினேன்பா. அப்படிப்பட்ட ஆளு நானு. கஷ்டம் உதவின்னா அப்படியே பொங்கிருவேன்.
பொங்குங்க, அங்கிட்டு ஓரமா உட்காந்து நான் அதுக்குள்ள இங்கிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்றேன், அந்த புள்ள பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம போகுது. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பொறுப்பே இல்லை.
அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. மகாவும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இனி அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் எதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. மருமகிட்டையும் சொல்லுங்க. மருமக இங்கே இருக்காளா இல்லை அங்கே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாளா? இங்கேருந்து என்னம்மா பண்ணுறது, வேலையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இந்தா இனி அடுத்த மாதம் வந்துடும், அதுக்குள்ளே காசு சேர்க்கணுமா? அவரும் வேலை இல்லாமல் கிடக்குறாரு. நானும் இங்கே வந்து உட்காந்தா என்ன பண்ணுறது? அதனால நான் விடியட்டும், நான் காலையில் அங்கே போகிறேன் அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அங்கேயே இருக்க சொல்லுங்கள். நாங்கள் இங்கே தான் கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தோம். அவளுக்கு இந்த வீடு தான் பிடிக்காதாச்சே, எங்களையும் பிடிக்காது. அதனால தான் இங்கே வராமல் அங்கே கூட்டிகிட்டு போங்க சம்மந்தி அப்படின்னு நான் சொன்னேன். இதுலேருந்து இப்போ அங்கே போகிறாளா, அங்கே வந்து எந்த கடங்காரனா வாரான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பா. அதான் கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள். காசு தானே, ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுவோம். பண்ணாமல் எங்கே போகிறோம்? என்னங்க சம்மந்தி பண்ணுறது? நானே என்னால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதான் சரிம்மா, நானும் இங்கே ஃபேக்ட்ரியில் தானே வேலை செய்கிறேன், இங்கே வந்து வேலை செய்ய எப்படி இருந்தாலும் ஓனர் கூலி கொடுப்பாரு, அங்கே போய் இருக்கிறதுக்கு இங்கே அந்த கூலியை வாங்கிக்க அப்படின்னு சொன்னேன். இங்கேனா அங்கேனா கூட பகலில் ஒரு நேரம் தான் வேலை செய்ய முடியும். இங்கே பகல்லையும் வேலை செஞ்சு ராத்திரியில் ஃபேக்ட்ரியிலே இருந்து வேலை செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு. சரி அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இப்போ தான் பாத்ரூமுக்கு போனேன். அதான் சரி சம்மந்தி, நீங்கள் அங்கேயே வச்சுக்கோங்க, அங்கிட்ட தான் வேலை வெட்டியை பார்க்க சொல்லுங்கள், காசுக்கு நாங்களே ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், சரிங்களா? ம். சின்ன பிள்ளை வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்றது சரியாக போச்சு. நம்ம பேச்சை கேட்காம இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ பாருங்க கஷ்டத்தை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி பண்ணுறது? அப்பயே சொன்னேன், ஒரு அவசரமும் இல்லை, மாப்பிள்ளையும் நீயும் சந்தோஷமாக இருந்தீங்கனாலே போதும். வாடகை வீட்டில் இருந்தால் என்ன? இந்த உலகத்தில் எல்லாரும் என்ன சொந்த வீட்டிலேயேவா பிறக்குறாங்க, என் வாடகை வீட்டில் இருக்கவங்களாம் இருக்கலையா அப்படின்னு தான் திட்டுனேன். ஆனால் உனக்கு என்ன, நான் தானே அசிங்கப்பட்டு நின்னேன் அப்படின்னு அதுலேயும் வீவு பேசுகிறேன். ஆமாம், எங்ககிட்ட அசிங்கப்பட்டு இப்போ என்ன ஆகுது? இப்போ இவ்வளோ பிரச்சனையில் வந்து நிற்கிதுல்ல. நம்மளாம் அவங்களுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சம்மந்தி, ஏதோ ஒன்று அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, பண்ணிட்டு போகட்டும். நம்ம நம்ம செய்ய வேண்டியதை செய்வோம். நல்லா இருக்கிறதுக்கு தான் நம்ம வழி சொல்ல முடியும். அவங்களே கெட்டு போகிறதுக்கு நம்ம என்ன வழி சொல்ல முடியும்? நல்லா இருந்தால் நம்மளையும் பார்க்கணும் சம்மந்தி. நாங்களாம் வந்தானே எங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேன். ஏன் வாசலில் நின்று பேசிக்கிட்டு இருந்தால் கூட வீட்டுக்குள்ளே வான்னு கூப்பிட மாட்டேன். இன்ன வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கொடுத்தது கிடையாது. பையனும் வீட்டை விட்டு போய் 3 வருஷம் ஆகுதுங்களே சம்மந்தி. 3 வருஷத்தில் ஒரு நாளாவது வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் நான் பெரிய நாள் வந்து இருங்க, உங்கள் பேத்தி தானே வந்து கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு ஒரு நாள் சொன்னது கிடையாது. இன்ன வரைக்கும் ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுத்தது கிடையாது. என்ன சம்மந்தி பண்ணுறது? புத்தி இல்லாத பிள்ளைய பெற்று வச்சுட்டேன். உண்மையை சொல்லணும், உங்களை மாதிரிலாம் சுட்டு போட்டால் கூட வராது சம்மந்தி, அப்படிதான். சரி விடுங்க சம்மந்தி, என்ன பண்ணுறது? அவங்க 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 பிள்ளைங்க ஒட்டின்னு ஆயிடுச்சு, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி எப்படின்னு பார்ப்போம். ஆ சரிங்க சம்மந்தி, நான் ஏதாவது அவங்களுக்கு ஃபோன் போட்டு கேட்குறேன். அவங்க நேரத்துக்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருப்பாங்க, இப்போ எங்கே கூப்பிட்றீங்க? நாளைக்கு எதுவும் கூப்பிட்டு பேசுங்க. ஆ சரிங்க சம்மந்தி. சரி பத்திரமா இருக்க சொல்லுங்க, வைக்கட்டுங்களா? ஆ சரிங்க சம்மந்தி.
அப்பா
வாயா வந்து பாரு அப்பா எப்படி இருக்காருன்னு.
நீங்க
என்னையும் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியல, ஆனால் உங்க அப்பா எனக்கு புருஷன் இல்லையா, அவர் மயங்கி விழுந்த உடனே எனக்கு மனசு கேட்கலையா, அதான் மாரசாமியாக கூப்பிட்டு உங்க அப்பா தூக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன்பா.
டாக்டர், இப்போ அப்பாவுக்கு எப்படி இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹீஸ் ஆல் ரைட். என்ன கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாயிருச்சு, அதான் மயங்கி விழுந்துட்டாரு. மற்றபடி வேற எதுவும் பிரச்சனை இல்லை. அவரை தனியாக விடாமல் கொஞ்சம் துணைக்கு யாராவது இருந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா வயசாயிடுச்சு. சரிங்க டாக்டர், வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? இல்லைப்பா, வேற எதுவும் இல்லை. சரிங்களா? சரி பாருங்க, டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், அதை ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க, நார்மல் ஆயிடுவார். சரிங்களா? பாருங்க. பா பா அப்பா
தூங்கட்டும்னு சொல்லி ஊசி போட்டிருக்காங்கப்பா, அதான்.
சரி, அதான் நான் வந்துட்டேன்ல, நீங்கள் கிளம்புங்க, இனி நான் பார்த்துக்கிறேன்.
என்னடா பேசுற? உங்க அப்பாவுக்கு இப்படி ஆனதுக்கப்புறம் இங்கேருந்து என்னால் எப்படி போக முடியும் சொல்லு பாப்போம். நான் ஒரு மூலையில் இருந்துக்கிறேன்டா, உங்களை நான் யாரையுமே தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனால் அவரை விட்டு போடு மட்டும் சொல்லாதப்பா.
உங்களுக்கே தெரியும் அவருக்கு உங்களை கண்டாலே பிடிக்காது. இதில் வேற உடம்பு சரியில்லாமல் இருக்காரு. உங்களை பார்த்து மறுபடியும் ப்ரெஷர் அது இதுன்னு மறுபடியும் ஏறுனுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. அப்புறம் மறுபடியும் அவர் உங்களை நினச்சி கோவத்தில் ஏதாவது பண்ணிக்க போகிறாரு.
என்னடா இப்படி பேசுற?
இத்தனை நாள் தாண்டா என்னை வெறுக்குதே வெறுத்து ஒதுக்குவீங்க. நானும் ஒரு மனுஷன் தானேடா, எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது இல்லை. தப்பு பண்ணுன்னா இல்லைன்னு சொல்லலை, அதுக்குன்னு எவ்வளோ தாண்டா என்னை தண்டிப்பீங்க? என்னாலே முடியலடா. அந்த ஆளுக்கு நான் எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கேன்டா. அந்த பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தமா இந்த வயசான காலத்துல அந்த மனுஷனுக்கு நான் ஒரு உதவியா இருந்துட்டு போறேனேடா. என்னை இதுக்கு மட்டும் விடுடா முத்து, இதுக்காக மட்டும் விடுடா முத்து. உன்னை நான் தொந்தரவே பண்ண மாட்டேன் முத்து.
உங்களை நான் இருக்க சொல்லிடுவேன், ஆனால் அவருக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கும் மன வருத்தம் தான், அவருக்கும் அது மன வருத்தம் தான். உங்களுக்கே தெரியும் அவர் முழிச்சிருந்தா எப்படி இந்நேரத்துக்கு பேசுவாருன்னு. அதுக்காக தான் சொல்கிறேன், கிளம்புங்க.
ஏமாமா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எத்தனை நாளைக்கு தான் நம்மளே கூட இருந்து பார்க்க முடியும் மாமாவை?
என்ன செல்வி பேசிட்டு இருக்க? நீ வீட்டில் இருக்க, நான் வேலைக்கு போகிறேன். அவ்வளோ உனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சொல்லு. இத்தனை நாள் வரைக்கும் அப்பாவை நான் பார்த்துட்டு தானே இருந்தேன். அந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன். உன்னையும் அவர் கஷ்டப்படுத்த மாட்டார். எங்கள் அப்பாவை பார்க்குறது ஒன்றும் எனக்கு பெரிய கஷ்டம்லாம் கிடையாது.
ஐயோ மாமா, நான் உங்ககிட்ட மாமாவை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலை. அவரு எனக்கு வெறும் மாமனார் மட்டும் கிடையாது, என்னுடைய தாய் மாமாவும் கூட. அவரை பார்த்துக்கிறதுல நான் என்ன குறைஞ்சிட போறேன்? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆயிரம் தான் உங்க கூட எல்லாரும் இருந்தாலும் நான் உங்க கூட இருக்க மாதிரி வருமா சொல்லுங்க பார்ப்போம். அந்த மாதிரி தான் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தை மாமா பக்கத்தில் இருக்கிற மாதிரி வருமா? இப்போ கூட பாருங்க, உங்க வேலைன்னு நீங்கள் போயிட்டீங்க, நான் துணி துவைக்க நான் போயிட்டேன், மாமா பாட்டுக்கு மயங்கி விழுந்து கிடக்குறாரு. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருச்சு, நீங்களும் அங்கிட்டு நானும் இங்கிட்டுன்னும் போது என்ன பண்ண முடியும்? 24 மணி நேரமும் நம்ம ரெண்டு பேரும் மாமாவோடய இருக்க முடியாதே. ஆனால் அத்தையால் இருக்க முடியும்ல.
இப்போ முடிவை என்ன சொல்கிற?
ஏமாமா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எந்த குடும்பத்தில் தான் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கு? வீட்டுக்குவீடு வாசப்படி தான் எல்லா குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு தான். அதுக்குன்னு அதையே காலத்துக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தா எப்படி? தப்பு பண்ணணும்னு பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் இப்போ திருந்தி வாழணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ நாள் கஷ்டத்தை கொடுத்துட்டோம், இதுக்கு மேலேயும் கஷ்டத்தை கொடுத்து எதுக்கு? வாழ்கிற காலம் எத்தனை நாள்னு கூட தெரியாது. இன்னைக்கு கண்ணை மூடி தூங்குறவன் நாளைக்கு விடிஞ்சாதான் அவ உயிரோட இருக்காங்கன்னே இது இல்லைன்னா அவ்வளோதானே. விடுங்க மாமா. அவங்களோட கடைசி ஆசை மாமாவுக்கு ஒரு உதவியாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதை கூட செய்யலைனா பிள்ளைங்கன்னு அப்புறம் நம்ம எதுக்கு? மாமா எந்திரிக்கட்டும், நான் அவர்கிட்ட பேசுகிறேன்.
நான் சொல்கிற கடமைக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நாளை பின்ன நீ வருத்தப்படுற அளவுக்கு அப்பா எதுவும் பேசிடுவாரு. அதனால தான் நான் சொல்கிறேன்.
பேசுனா பேசிட்டு போறாரு. என் மாமா தானே என்ன பேசுறாரு, அதில் என்ன நான் குறைஞ்சா பெற போறேன்? நான் பார்த்துக்கிறேன்.